ஒரு ஒரு வாளி நூறுரூவா. இஞ்சல் பக்கம் கொண்ட படிகள் ரெண்டு வாங்குறேன் இவ்வளோ நூறுரூவாய்க்கு வாங்கி செல்லக்கூடிய மாதிரி எல்லாமே. இதுதான் கூட காசு. ஒரு ஆண்டு வாங்கலாம். இருநூற்றி ஐம்பது இஞ்சால இருக்கிறது முந்நூற்றி ஐம்பது, இருநூறுவாய்க்கு பெற்றுக் கொடுக்கணும். இஞ்சால வந்தால் ப்ரஷ்ஷு இப்படி ஒரு கடைக்கு வந்தால் ஃபுல்லாக வாங்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு என்ன பீஸ் முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு போட்டிருக்காங்க.
ஃபுல்லாக
இதெல்லாம் அஞ்சு பீஸ் முந்நூறு. மேலே சின்ன பார்த்தோம்னா நூற்றி ஐம்பது ரூபாய் போட்டிருக்காங்க. கலர் பெயிண்ட் பாருங்க, கத்திரிக்கோடுகள் எல்லாமே நானூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். அஞ்சூறுரூவா, அறுநூற்றி ஐம்பது ரூபா எல்லாம் போடுது. இதெல்லாம் அஞ்சூறுவான்னு போட்டிருக்காங்க. வாளி எல்லாமே இருக்குது. என்ன பேர் ஒரு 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 வாளி இருநூறுவா. அதில் டஸ்ட்பின் போடக்கூடிய மாதிரி எப்படி டஸ்ட்பின் எல்லாமே இருக்குது. ஒரு ஒன்று எடுத்தோம்னா அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. அப்படி இது பூச்சாடி எல்லாம் இருக்குது. ஒன்று எடுத்தால் நூறுரூவாண்டெல்லாம் போட்டுருக்கு பாருங்க. அப்படியே இஞ்சால போவோம். இஞ்சால ஃபுல்லாகவே எங்களோட வீட்டுகளுக்கு தேவையான சாமான்கள்லாம் இருக்குது. ஒவ்வொன்றும் என்னென்ன ப்ரைஸ்ன்னு எல்லாம் இது மழை பெஞ்சோடைய இப்போ மூடி இருக்கிறோடைய இதில் போட்டிருக்காங்க. இதில் என்ன சாக்கு சாக்கு முந்நூறு விரிப்பாங்களான்னு அதெல்லாம் என்ன ப்ரைஸ் முந்நூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டு பீஸ் முந்நூற்றி ஐம்பது ரூபா இதெல்லாம் போட்டிருக்கு. அப்படியே உள்ளுக்க போய் பார்க்க போகிறோம். ஒன்று ரூபாண்டு போட்டிருப்பேன்.
நூறுரூவா.
ஃபுல்லாகவே நூறுரூவா. இஞ்சல் பக்கம் கொண்ட படிகள், அப்புறம் இந்த கரண்டிகள் எல்லாமே நூறுரூவான்னு போடுறது. இப்போ இந்த இது கேரட் சீவுகள் எல்லாமே இதில் இருக்க ஃபுல்லாகவே நூறுரூவா. இங்கே அளவுக்கு ரெண்டு பீஸ் நூறுரூவான்னு போடுறது. சின்ன கப்புகள். இப்போ நீங்கள் என்ன கிச்சனுகளுக்கு என்ன வைக்க போகிறீங்கன்றா இப்படி சின்ன சின்ன கப்புகள் வாங்குவீங்க. அது என்ன வந்து இங்கே வந்தோன்னே ரெண்டு வாங்குறேன் இவ்வளோ நூறுரூவாய்க்கு வாங்கி செல்லக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. ஃபுல்லாகவே டோட்டலாக இது நூறுரூவாவே இருக்கும். இது அந்த நாங்கள் என்ன வைக்கிறேன்டா இப்போ ஒரு வாசலில் போய் கீயல் வைக்கிறது அப்படி இதை யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இது நம்ம கொழு மேலே கொழுவக்கூடிய மாதிரி எப்படி ஸோ வாலில் போய் கொழி விடக்கூடிய மாதிரி நல்ல டிசைனில் இருக்குது பாருங்க. இதெல்லாம் என்ன விலைன்னு பார்த்தோம்னா நூறுரூவா. இது நூறுரூவா. மக்கள் கப்புகள் எல்லாம் இதில் இருக்கிற ஃபுல்லாமே இருநூறுவா, முந்நூற்றி ஐம்பது. இதுதான் கூட காசு. என்ன இப்படி இருக்கிற மக்கள் கப்புகள் எல்லாமே இதுதான் கூட காசு. ஒரு பார்த்தோம்னா முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது ரூபா இங்கே இருக்குது கூட காசாக இருக்குது. இது முந்நூற்றம்பது, இருநூறு. அங்கே பார்த்தோம்னா இருநூறு. இந்த கப்பெல்லாம் முந்நூற்றம்பது. இந்த கப்பு எல்லா டிசைன்லேயுமே இருக்குது. இந்த டிசைனில் கூட இருக்குது. இந்த நார்மல் கப்புகள், டிசைன் கப்புகள் ஒன்று, டிசைன் கப்புகள் எல்லா வகையான கப்புகளும் இருக்குது. இதெல்லாம் இந்த இப்போ எல்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் போட்டுட்டு குடிக்கிற மாதிரி இந்த ஸ்டோவ் கூட போடக்கூடிய மாதிரி எல்லாம் ஓட்டை இருக்குது. என்ன என்ன வேணும் பார்த்தா இது முந்நூற்றம்பது. இந்த எல்லாமே போடுது. இது நார்மல். இது கொஞ்சம் கொஞ்சம் அந்த அட்ராக்டிவாக இருக்குன்றாங்க. அப்படி இது நார்மல் கப்பு எல்லாம் உங்களுக்கு பிடிக்க மாட்டா. எல்லா கலர்லேயும் இருக்குன்றாங்க. அப்படி ஃபுல்லாகவே அந்த கப்பு. இது நார்மல் கப்பு, ஐஸ்கிரீம் விட்டு அப்படி குடிக்கக்கூடிய மாதிரி கப்பு அதெல்லாம் கூட நார்மல். இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுறது நெடுவாங்க யூஸ் பண்ணுறேன்டா இந்த கப்பு வாங்கலாம். இருநூற்றி ஐம்பது. இந்த அப்படி வந்தோம்னா பிளேட்டுகள், இப்போ சாப்பாடு பிளேட்டுகள், கோப்பு இப்போ விருந்தினர் வர்றதுக்கு எடுத்து வைக்கிறேன்டா இந்த க கோப்பையில் நீங்கள் வாங்கி வைக்கலாம். நார்மல் கோப்பை இருக்காது இருநூற்றி ஐம்பது. இந்தியாவில் இருக்கிறது முந்நூற்றி ஐம்பது.
அப்படியே வந்தோடனே இஞ்சால கண்ணாடிகள் அப்படி இருக்குப்பாங்க இருநூறுவாய்க்கு. இது அப்படியே ரேயல் கொடுக்குற மாதிரி இஞ்சால ஃபுல்லாகவே ரேயல் பாங்க. இது நார்மல் நாங்கள் நடுவே யூஸ் பண்ணுற ஓபிஎல் எல்லாமே இருநூறுவாய்க்கு பெற்றுக் கொடுக்கணும். இஞ்சால வந்தால் ப்ரஷ்ஷு, வாஷ் ரூமுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி ப்ரஷ்ஷுகள், அடுத்தது கரண்டிகள், இப்போ இந்த இப்படி இதெல்லாம் இங்கே என்ன இந்த கிச்சனில் கொழி விடுற கரண்டியில் ஒழுகக்கூடிய மாதிரி இந்த போலில் அடித்து விடுறதுக்கு தான் இந்த இதுகள் இருக்குப்பாங்க. இந்த இப்படி போலுக்கு அடித்து விடுறது அப்படி இதெல்லாம் இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. எல்லாமே எவ்வளோன்னு பார்த்தோம்னா இருநூறுவா. இந்தியாவில் வந்தோம்னா நானூறுரூவாய்க்கு இப்படி கிளாஸுகள் சின்னன்னா சுடுதண்ணி பொது மாதிரி இருக்கும் பாருங்க. இங்கே வர புல் இங்கே வந்தால் ஃபுல்லாகவே பூட்டுகள் எல்லாமே இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அனைத்து சாமான்களையும் இங்கே வந்தால் பெற்றுக்கொண்டு செல்லலாம். நீங்கள் வந்து வீட்டுக்கு தேவையான சாமான்கள் எல்லா இடம் போய் வாங்குறத விட இப்படி ஒரு கடைக்கு வந்தால் ஃபுல்லாக வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு என்னென்ன தண்ணி போதில் அப்படின்னு என்ன பண்ணணும்னா நூறுரூவாய்க்கு வந்து பெரிய இது ஃபுல்லாகவே நூறுரூவா. இப்போ அந்த இந்தியாவில் வந்தாங்கன்னா சின்ன சின்ன புக்ஸுகள் இருக்குது. இது எல்லாம் என்ன நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி நம்ம போட்டு வைக்கிறாண்டா அஞ்சு பீஸ் முந்நூற்றம்பது ரூபாண்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் அஞ்சு பீஸ் முந்நூறு. மேலே சின்ன பிள்ளை இந்த ஸ்டிக்கர்ஸுகள் அப்படி எல்லாம் பெற்றுக்கொள்ளாங்க. இதெல்லாம் நூற்றி எண்பது ரூபாண்டு போட்டிருக்காங்க. இந்தியாவில் பார்த்தோம்னா லைட்டுகள் கிடக்கு இருநூறுவா இருநூற்றி ஐம்பது ரூபா எல்லாம் லைட் ஐட்டங்கள் கிடக்கு. அதே மாதிரி தான் இந்தியாலையும் அப்படி. நீங்கள் அங்கால பார்த்து தான் இந்தியாலையும் போட்டிருக்காங்க. இந்தியா நூறுரூவா நூற்றி பர்ஸ் எல்லாம் என்ன வேணும்னு பார்த்தோம்னா நூற்றி ஐம்பது ரூபாய் போட்டிருப்பாங்க. கலர் பென்சில் பென்சில் குறாடுகள் எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் எங்கேயும் குறாடுகள் எப்படி வாங்கலாம்? குறாடுகள் எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபான்னு போட்டிருக்கு. உள்ள பாக்ஸு அந்த பெரிய பாக்ஸ் எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபான்னு போட்டிருக்கு. இந்த டேபிளுக்கு விற்கிற குளோத்துகள் எல்லாம் நானூற்றி ஐம்பது ரூபான்னு போட்டிருப்பாங்க. இருந்தால் அறுநூறு ஆயிரம் ரூபா கிட்ட வரும். இதுதான் கோப்பிடுறாங்க அப்படி டிசைனில் இருக்குன்னு டே வச்சு நாங்கள் ட்ரே மாதிரி யூஸ் பண்ணலாம். இங்கே தான் வந்தாண்டா நாங்கள் கத்தி ஐட்டம்ஸு என்னங்க இது வேலை செய்கிற ஆட்களுக்கு அப்படி காப்பெண்டர் இது எல்லாமே அப்படி இருக்குதாங்க. குறடுகள் கத்திரிக்கோள்கள் எல்லாமே என்ன வேணும் முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா தான் இதில் இருக்காங்க. ஃபுல்லாக பாருங்க கிச்சன் யூஸ் பண்ணுறேன் பாருங்க. கத்திரிக்கோள்கள் எல்லாமே நானூற்றம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா தான் இருக்கு. இது எல்லாமே எல்லா போச்சுங்க. இதில் எல்லா போச்சும் என்ன ரெண்டு போட்டுருக்காண்டா அஞ்சூறுரூவா அறுநூற்றி ஐம்பது ரூபா எல்லாம் இதெல்லாம் அஞ்சூறுவாண்டு போட்டிருக்காங்க.